அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக நடைபெறக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் UG-TRB எக்ஸாமினேஷனுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு வந்து எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும், அதுக்கான ப்ராசஸ் என்னென்ன இருக்குது. சேம் டைம் வந்து 50 கொஸ்டினுக்கு ஒரு 20 மார்க் எடுத்தால் தான் பாஸ் மார்க்கு. அப்போது அந்த 50 கொஸ்டின் வந்து எப்படி படிக்கணும், அதுக்கான புத்தகங்கள் எங்கெங்கே இருக்கா அப்படிங்கிற மொத்தம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிடி அசிஸ்டன்ட் UG-TRB இல்லைன்னா PGTRB படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து மிக மிக முக்கியமானது. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் இருந்து கேட்பாங்க. ஆனால் 6th to 10th வரைக்குமே படிக்கணும். ப்ளஸ் 1 +2மே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது பிஓ எக்ஸாமுக்கு நடைபெற்ற அந்த பாடத்திட்டத்தின்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம். நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கே இல்லாமல் இருக்கும். ஆனால் தமிழ் புத்தகம் 6ஆம் வகுப்பு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் திருக்குறள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். திருக்குறள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல்னா என்ன, அதாவது இலக்கணம் பாடப்பகுதின்னு கேட்பாங்க. இப்போ திருக்குறள், அதே மாதிரி சிலப்பதிகாரம், அப்புறம் முதலெழுத்தும் சார்பெழுத்தும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இதெல்லாம் வந்து இலக்கண டாபிக். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். எந்த புக்கில்னா 6th Tamil புக்கில். அதே மாதிரி 7ஆம் வகுப்பு புக்கு, இதில் இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திருக்குறள், அப்புறம் அந்த இலக்கண பாடுற தலைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் பார்க்கணும். அதே மாதிரி குற்றிய லுகரம்னா என்ன, குற்றிய லிகாரம்னா என்ன, அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து திருக்குறள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான பாடத்தலைப்புகளாக இருக்கக்கூடிய மனப்பாட பகுதி, இதெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா மனப்பாட பகுதி, இப்போ திருக்குறள் கேட்டுட்டு திருக்குறளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே நாலு லைன் இருக்கும், கீழே வந்து 3 லைன் இருக்கும். அந்த 3 லைனில் ஏதாவது ஒன்று ஸ்பெல்லிங் இது பண்ணிவிட்டு எரேஸ் பண்ணிட்டு டேஷ் போட்டு கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் கொஸ்டின் கேட்குற மாதிரி பேட்டர்ன். அதே மாதிரி திருக்குறள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 6th 7th 8th 9th 10th எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் வகுப்பில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதே மாதிரி 8ஆம் வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் தான். திருக்குறள் இலக்கண பகுதி தலைப்புகள் வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாமே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் இருக்குது, அதே மாதிரி உரைநடை இருக்குது, இலக்கண பாடப்பகுதிகள் இருக்குது, புணர்ச்சினா என்னன்னு இருக்குது, அதே மாதிரி வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள்லாம் என்ன அதை பற்றி பார்க்கணும், யாப்பு இலக்கணம்னா என்ன அதை பற்றி பார்க்கணும், அணி இலக்கணம்னா என்ன அதை பற்றி பார்க்கணும். 8th 9th 10th இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இயலில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்களின் பிறப்பு, எழுத்துக்கள் வந்து எங்கேருந்து பிறக்கு அதை பற்றி பார்க்கணும். யூனிட் 1. யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடை, இது வந்து மனப்பாட பாட்டு, இதை வந்து படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வினை முற்றுனா என்ன அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். திருக்குறள்னா என்ன அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும் யூனிட் 2ல். யூனிட் 3ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எச்சம்னா என்ன, இலக்கண பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எச்சம்னா என்ன பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேற்றுமைனா என்ன அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். கல்வி அழகே அழகு, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பாட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகைநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்கள் அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்குது, அதையுமே வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி 6வது அலகுல வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏழாவது யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 8வது யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணம்னா என்ன, அதனுடைய முக்கியமான ரோல்ஸ் அண்டு டேட்டா பேஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறள்னா என்ன அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9வது யூனிட்ல வந்து அணி இலக்கணம், அதே மாதிரி திருக்குறள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். 8வது புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th, 9th, 10th இந்த 3 புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். 8வதுல இருந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அடிப்படை தகவல் எல்லாமே இருக்கும். இதை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து 9வது புக்ஸு, 9th book. இந்த 9th புக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மெட்டு தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொழி ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மொழி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது, இதை வந்து நம்ம மனப்பாட பாட்டு, இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து தொடர் இலக்கணம்னா என்ன இதை பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், தொடர் இலக்கணம். அதே மாதிரி வந்து பெரிய புராணம்னா என்ன இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து துணை வினைகள்னு வந்துருக்கு, இதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும், துணை வினைகள். அதே மாதிரி வல்லினம் மிகும் இடங்கள், திருக்குறள், இந்த 2 டாபிக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறள் இலக்கணம் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், மிக மிக முக்கியமானது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகா இடங்கள், அலகு 3ல் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் இருக்குது. அலகு 4ல் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகா இடங்கள் வந்துருக்கு. ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி திருக்குறள் இருக்குது, திருக்குறளும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுபாஞ்சம் மூலம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து மனப்பாட பாட்டு. அதே மாதிரி 6ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலகு 6ல் வந்து புணர்ச்சி, திருக்குறள், இந்த 2 டாப்பிக்குமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து அலகு 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி இருக்குது, முத்தொள்ளாயிரம் இருக்குது, மதுரை காஞ்சி இருக்குது. இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சீவக சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பாட்டு இருக்குது, முத்தொள்ளாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பாட்டு இருக்குது. இந்த 2 மனப்பாட பாட்டுமே மிக மிக முக்கியமானது. அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா யாப்பிலக்கணம் இருக்குது. யாப்பிலக்கணம்னா என்ன, அதனுடைய ரோல் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து யாப்பிலக்கணம் வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம், திருக்குறள் வந்து இருக்குது. இதையுமே வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ 8th 9th இந்த ரெண்டு புக்குமே வந்து பார்த்தாச்சு. இந்த ரெண்டு புக்குலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது. இதை வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 10th book, Group 4 exam, TNPSC எக்ஸாமுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10th book வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி தான் PGTRB Tamil examination, PGTRB and UGTRB ரெண்டு எக்ஸாமினேஷனுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தொகுப்பு வந்து மிக மிக முக்கியமானது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும். இதுலேருந்துமே வந்து என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா அலகு 1ல் வந்து எழுத்து சொல் இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். மிக மிக முக்கியமானது எழுத்து சொல்னா என்ன, அதை பற்றி தான் டேட்டா பேஸ்லுமே படிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து அலகு 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகை நிலை தொடர்கள், இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அலகு 2ல் வந்து தொகை நிலை தொடர்கள். அடுத்து அலகு 3ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகை நிலை தொடர்கள் திருக்குறள் இருக்குது. இதையுமே ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அடுத்துல இதில் இதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காசி காண்டம்னா என்ன, முல்லை பாட்டுனா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர் அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறள் இருக்குது, அதையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறள்லாம் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அந்த முழு திருக்குறள் கொடுத்துட்டு ஏதாவது லைட்டாக ஒரு டேஷ் போட்டு இந்த இடத்துல வந்து என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி வந்து அதனுடைய கருத்துக்கள், உட்டமைப்புகள் இது பற்றியுமே கேட்குற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணத்தில் வந்து பொது, அதே மாதிரி வந்து நீதி வெண்பா, திருவிளையாடற் புராணம்னா என்ன, அதே மாதிரி வினா விடை வகைகள், பொருள் கோள்கள், திருக்குறள் பற்றி கேட்குற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அகப்பொருள் இலக்கணம்னா என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே இது கம்பராமாயணம்னா என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறள், கம்பராமாயணம், முத்தொள்ளாயிரம், அதே மாதிரி தமிழ் விடு தூது, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. இதெல்லாம் வந்து மனப்பாட பாட்டு படித்து படித்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம்னா என்ன, அதை பற்றின டாபிக்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறப்பொருள் இலக்கணம், அதை பற்றின மிக முக்கியமான டாபிக்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணி, திருக்குறள், இது பற்றின மிக மிக முக்கியமான டாபிக்ஸ். இது எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானதோ அதெல்லாம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நிறையா பேருக்கு டவுட் இருக்கலாம், புது புக்கை மட்டும் படித்தா போதுமா, பழைய புக்கு வந்து படிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து 10த்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய புக் இருக்குது, 10th Tamil books, அதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நியூ புக்கு படித்தா போதுமானது. ஆனால் 10த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கு இருக்குது, இந்த பழைய புக்கு வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடத்திட்டங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ திருக்குறள், புணர்ச்சி இது எல்லாமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்த்து, திருக்குறள், ஏலாதி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கிய வளமுடையது. அப்போ இது வந்து படிக்கணும். இதில் திருக்குறள் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வந்து கேட்பாங்க. எழுத்து வந்து நல்லா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலப்பதிகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியத்தில் வந்துடும், அது வந்து படிக்கணும். சொல் அது வந்து இலக்கணத்தில் வந்துடும். அதே மாதிரி கம்பராமாயணம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் வந்துடும். பொது அது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து வந்துடும். அதே மாதிரி நற்றிணை, புறநானூறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணத்தில் வந்துடும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். வினா வகை, விடை வகை, ஒரு பொருட்பன்மொழி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணத்தில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி பெரிய புராணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இலக்கியத்தில் வந்துடும். இதில் உவம உறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி தமிழ் வீடு தூது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியத்தில் வந்துடும். புணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி திருக்குறள், குறட்டை ஒலி, பொருள் இலக்கணம், அகப்பொருள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியத்தில் வந்துடும் அண்ட் இலக்கணத்தில் வரும். இது வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சீறாப்புராணம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், புறப்பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம். கலித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், கலித்தொகை, நந்தி கலம்பகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் வந்துடும். பாவகைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணத்தில் வந்துடும். அதே மாதிரி அணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இலக்கணத்தில் வந்துடும். அதை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி +1 +2 படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். நமக்கு அதுக்குள்ள என்ன டாபிக்ஸ் இருக்கோ அந்த டாபிக்ஸ் தகுந்த மாதிரி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ஒன்றும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி வந்து மிகவும் முக்கியமானது. அதை வந்து படித்து ஃபாலோ பண்ணுங்கள். படிக்கலை அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக விட்டீங்க அப்படின்னா தமிழ்லேயே பாஸ் ஆக முடியாது. நம்மளோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. இதை புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.